சத்தம் இல்லாத தனிமை கேட்டேன் யுத்தம் இல்லாத உலகம் கேட்டேன் ரத்தத்தில் என்றென்றும் வேகம் கேட்டேன் ரகசியம் இல்லா உள்ளம் கேட்டேன் உயிரை கிள்ளாத உறவை கேட்டேன் ஒற்றை கண்ணீர் துளியை கேட்டேன் வழிகள் செய்யாத வார்த்தை கேட்டேன் வயதுக்கு சரியான வாழ்க்கை கேட்டேன் இடிகள் இல்லாத மேகம் கேட்டேன் இளமை கெடாத மோகம் கேட்டேன் பறந்து பறந்து நேசம் கேட்டேன் பாசாங்கில்லாத பாசம் கேட்டேன் புல்லின் நுனியில் பணியை கேட்டேன் புல்லின் மடியில் படுக்கை கேட்டேன் தானே உறங்கும் வெளியை கேட்டேன் தலையை கோதும் விரலை கேட்டேன் நிலவில் நனையும் சொல்லை கேட்டேன் நீல குயிலின் பாடல் கேட்டேன் நடந்து போக நதிக்கரி கேட்டேன் கிடந்து உருள புல்வரி கேட்டேன் தொட்டு படுக்க நிலவை கேட்டேன் எட்டி பறிக்க விண்மீன் கேட்டேன் தூக்கம் மறந்த தூக்கம் கேட்டேன் தூக்கம் மறக்கும் கனவை கேட்டேன் பூமிக்கெல்லாம் ஒரு பகல் கேட்டேன் பூவு ெல்லாம் ஆயுள் கேட்டேன் மனிதர்க்கெல்லாம் ஒரு மனம் கேட்டேன் பறவைக்கெல்லாம் தாய்மொழி கேட்டேன் உலகுக்கெல்லாம் சமமலை கேட்டேன் ஊருக்கெல்லாம் ஒரு நதி கேட்டேன் வானம் முழுக்க நிலவை கேட்டேன் வாழும் போதே சொர்க்கம் கேட்டேன் எண்ணம் எல்லாம் உயரை கேட்டேன் எரியும் தீயாய் கவிதை கேட்டேன் கண்ணீர் கடந்த ஞானம் கேட்டேன் காலம் கடந்த யோகம் கேட்டேன் சுற்றும் காற்றின் சுதந்திரம் கேட்டேன் சுட்டுக்குருவியின் சிறகை கேட்டேன் உச்சந்தலை மேல் மலையை கேட்டேன் உள்ளங்காலில் நதியை கேட்டேன் கண்கொண்ட பாடல் பயில கேட்டேன் பறவிக்கு வானம் கேட்டேன் நன்றி கேடாத நட்பை கேட்டேன் நடுங்க விடாத செல்வம் கேட்டேன் மலரில் ஒரு நாள் வசிக்க கேட்டேன் மலையில் சங்கீதம் ருசிக்க கேட்டேன் நிலவில் நதியில் குளிக்க கேட்டேன் நினைவில் சந்தனம் அணக்கக் கேட்டேன் விழுந்தால் நிழல் போல் விழவே கேட்டேன் அழுதால் மலை போல் அளவே கேட்டேன் ஏகாந்தம் என்னோடு வாழ கேட்டேன் எப்போதும் சிரிக்கின்ற உதடுகள் கேட்டேன் பனித்துளி போல் ஒரு சூரியன் கேட்டேன் சூரியன் போல் ஒரு பனி துளி கேட்டேன் ராஜராஜனின் சொல்லை கேட்டேன் வள்ளுவன் எழுதிய தோலை கேட்டேன் பாரதியாரின் சொல்லை கேட்டேன் பார்த்திபன் தொடுத்ததில்லை கேட்டேன் மாய கண்ணன் குழலை கேட்டேன் மதுரை மீனாட்சி கிளியை கேட்டேன் சொந்த உழைப்பில் சோற்றை கேட்டேன் தொட்டு கொள்ள பாசம் கேட்டேன் மலையைப் போன்ற பொறுமை கேட்டேன் புல்லை போன்ற பணிவை கேட்டேன் புயலை போன்ற துணிவை கேட்டேன் இடியை தாங்கும் கேட்டேன் இனிதை தாங்கும் இதயம் கேட்டேன் துரோகம் தாங்கும் வழியை கேட்டேன் தொலைந்து விடாத பொறுமையை கேட்டேன் சொல்லாது கேட்கும் உள்ளம் கேட்டேன் சொன்னால் சாகும் வேகம் கேட்டேன் கைவரை அறியும் கண்கள் கேட்டேன் காலம் கடக்கும் கால்கள் கேட்டேன் சின்ன சின்ன தோல்விகள் கேட்டேன் சீக்கிரம் காயம் கேட்டேன் மூடி இல்லாத முகங்கள் கேட்டேன் போலி இல்லாத புன்னகை கேட்டு தவளும் வயதில் தாய்ப்பால் கேட்டேன் தாவும் வயதில் பொம்மைகள் கேட்டேன் ஐந்து வயதில் புத்தகம் கேட்டேன் ஆறாம் பேனா கேட்டேன் காசே வேண்டாம் கருணை கேட்டேன் தலையனை வேண்டாம் தலையடி கேட்டேன் ஊட்டுக்கெளி போல் வாழக் கேட்டேன் குறைந்தபட்ச அண்டை கேட்டேன் இத்தனை கேட்டும் கிடைக்கவில்லை இதிலே எதுவும் நடக்கவில்லை வாழ்வே வாழ்வே வேண்டாம் என்று மரணம் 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 கேட்டேன்